Two thousand twenty six வந்து உலகத்துக்கே ஒரு ரொம்ப முக்கியமான வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வியான்ல ஒரு வியான் உங்களுக்கு தெரியும், ஒரு ஃபேமஸான ஒரு நியூஸ் கம்பெனி, அவங்களோட வெப்சைட்ல வந்து ஒரு ஆர்டிக்கிள் பாபா வாங்கா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு ஸ்பெசிஃபிக்காகவே இதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க ப்ரெடிக்ட் பண்ணதெல்லாம் இந்த பாஸ்ட் வந்து உலகத்தில் நடந்திருக்குது, நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. அதனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பெருசா இருக்குது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி இவங்க வந்து நைன்டீன் லெவன்ல பிறக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு வயசு ஆகுறப்போ ஒரு மிகப்பெரிய சுழல் காற்று, இந்த சைக்ளோன் மாதிரி ஒன்று வந்து இந்த சுழல் மாதிரி சுழல் மாதிரி வரும்ல, அந்த மாதிரி ஒன்று வந்து அவங்கள அடிச்சு தூக்கி போட்டுருது. அவங்க வந்து ஒரு சின்ன குழந்தை, பன்னெண்டு வயசு, ரொம்ப பெரிய சூறக்காத்து அவங்கள தூக்கிட்டு போய் கிட்ட இருக்கிற ஒரு வயக்காட்டில் போட்டுருது. வயக்காட்டில் இருக்கிற மண்ணெல்லாம் அவங்க கண்ணுக்குள்ள போய் பன்னெண்டு வயசு பொண்ணுக்கு வந்து ரெண்டு பார்வையும் போயிடுது. இவங்களுக்கு பார்வை ரெண்டும் போனதுக்கப்புறம் இவங்களோட மற்ற சென்சஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. பன்னெண்டு வயசுலேருந்தே இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து எனக்கு பார்வை போயிடுச்சு, ஆனால் எனக்கு வந்து என்ன யாரையாவது தொட்டேன்னா அவங்களோட வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுங்கிறது எனக்கு ஒரு படம் மாதிரி ஒரு ஃப்ளாஷ் வந்துட்டு போகுது, ஒரு விஷுவல் வரும், அந்த விஷுவலை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எந்த அளவுக்கு இவங்க சொல்றது நடக்க ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க பல்கேரியன் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து இவங்களை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் கவர்மெண்ட்டே வந்து இவங்களை வந்து ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணி பியூரோக்ராட்ஸ் எல்லாம் வச்சு பாதுகாத்து இவங்க ரொம்ப பாதுகாக்கப்பட வேண்டியவங்க அப்படின்னு சொல்லிட்டு பல நாட்டோட ராணிகளும் ராஜாக்களும் இவங்க கிட்ட வந்து முக்கியமான டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி இங்க சொல்லுங்க, இது எடுக்கலாமா வேணாமாங்கிறத வரைக்கும் கேட்டு தெரிஞ்சுக்கக்கூடியது இவங்களோட ஃபேம் வந்து பரவி இருந்துச்சு. இவங்க குளோபலாக நடக்கும்னு சொன்ன நிறைய விஷயங்கள் நடந்திருக்குன்னு இவங்களோட ஃபேன்ஸ்லாம் நம்புறாங்க. மெஷின்ஸ் வந்து ஜாப்ஸ், ரிலேஷன்ஷிப், ஏன் ஒரு நாளுக்கு ஒருத்தன் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணுங்கிறத வரைக்கும் மெஷின் தான் டிசைட் பண்ணணும்னு அவங்க ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. எந்த வேலை பார்க்கணும், என்ன ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும், என்ன இன்னைக்கு பண்ணணுங்கிறத வந்து மெஷின் சொல்லுங்கிறது. இப்போ நம்மளுக்கு வந்து ஏதாவது புதுசாக மெஷின் கண்டுபிடிக்க போறாங்களான்னு யோசிச்சிங்கன்னா அதான் கிடையாது. நான் இதை எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறேன், இப்போ அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க மெஷின் கண்ட்ரோல் பண்ணணும்னு, அவங்களுக்கு மிஷின் தான் தெரியும். இப்போ நான் அதை எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறேன்னா, மேபி ஏஐ கூட உண்மையிலே அவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஏஐ கூட சொல்லலாம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன வேலை பார்க்கணுங்கிறது ஏஐ சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, எப்படி வேலை பார்க்கணுங்கிறது ஏஐ சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, நம்ம யார் பிடிக்கும் யார் பிடிக்காது, நம்மளோட நிறைய பேரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் நம்ம அதிகமாக பேசுகிறதே சாட் ஜிபிடி, ஜெமினி இல்லை பர்ப்ளெக்சிட்டி இந்த மாதிரி ஏதாவது ஒன்றா தானே இருந்துட்டு இருக்குது. ஸோ அது கூட அவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கலாம். ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யூரோப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய போர் வந்து பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாயிடும் அப்படின்னு அவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. யூரோப்பில் ஒரு மிகப்பெரிய போர் வரப்போகுதா, வரலாம், எல்லாமே அதை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. பாப்புலேஷனே கம்மியாகிற அளவுக்கு வருமா தெரியாது, பட் அவங்களோட ப்ரெடிக்ஷன் அதுதான். ஸோ ஒரு மிகப்பெரிய போர் யூரோப்பில் வரும், அதனால பாப்புலேஷன் பயங்கரமாக கம்மியாகணும். அண்ட் மூணாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்பெசிஃபிக்கான அவங்களோட ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் உலகப் போர் ஆரம்பிக்கும். அண்ட் இது ஆரம்பிக்கிறது ஏஷியா கிட்ட ஆரம்பிக்குங்கிறாங்க. அதாவது நம்ம எல்லாமே ஏஷியாவில் தான் இருக்கோம். ஸோ இங்கேருந்து மூன்றாம் உலகப் போர் ஆரம்பிக்கும். அது ஆல்ரெடி யூரோப்பில் போயிட்டு இருக்கிற போரோட பேசிக்காக யூரோப்பில் போர ஆரம்பிச்சிருமா, அதுக்கப்புறம் ஏஷியாவில் வந்து ஒரு போர் ஆரம்பிக்கும், அது மூன்றாம் உலக போராக மாறிடும் அப்படின்னு வந்து அவங்க ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. இதில் யார் எந்த சைடு இருப்பாங்கன்னு தெரியல. பட் இந்தியா அப்பவும் நியூட்ரலாக இருந்தால் தான் நம்மளுக்கு எவனும் டேக்ஸ் போடாமல் இருப்பான், நம்மளுக்கு நம்ம கவலை.
அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாவது விஷயம் வந்து new global master will rise, Vladimir will rise அப்படின்னு அவங்க சொல்லி வச்சிருக்காங்க. விளாடிமிர் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா இன்னைக்கு உடனே வந்து புட்டின் எல்லாருமே யோசிப்போம், ரஷ்யன் பிரசிடென்ட்டோட பேர் விளாடிமிர் புட்டின். ஆனால் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாபா வாங்கா இறந்து போகிறதுக்கு முன்னாடி விளாடிமிர் புட்டின் பிரசிடென்ட்டாகவே கூட ஆகலை, ஓகேவா? ஸோ அவங்க அவருக்கு ரொம்ப முந்தைய காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க. விளாடிமிர் வில் ரைஸ்ன்னு அவங்க சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விளாடிமிர் அப்படிங்கிறது வந்து அவங்களோட தாய்மொழியில் அந்த பேருக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய நபன் அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கிற ஒரு உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய நபர். அவர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ரைஸ் ஆவாருன்னா அவங்க விளாடிமிர் will rise அப்படின்ட்டு போயிருக்காங்க. உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய நபருங்கிறது வந்து விளாடிமிர் அப்படிங்கிற பேரோட அர்த்தம். கோஇன்சிடென்டலி இப்போ வந்து விளாடிமிர் புட்டின் இருக்கிறதுனால அவரை தான் சொல்லிட்டாங்க நிறைய பேர் இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. இன்னும் சில பேர் இருந்துக்கிட்டு இல்லை வேற ஏதாவது தலைவரை கூட சொல்லலாம், உலகமே ஆட்சி செய்யக்கூடிய தலைவர் யாரோ ஒருத்தங்க ரைஸ் ஆக போறாங்க, புதுசாக ரைஸ் ஆவாங்க. லைக் இது வரைக்கும் அமெரிக்கா பேசிக்காக அமெரிக்கன் கிடையாது, இருக்கிறவங்க கிடையாது, புது சிஸ்டம் ஒன்று ரைஸ் ஆக போது அதில் உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய தலைவராக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெடிக்ஷன் அவங்க மேக் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க எப்போ நடக்குங்கிறாங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில், ஓகேவா?
வீடியோ என்ன சடனாக நின்றுச்சுன்னு யோசிக்காதீங்க, இதுவும் நம்ம சேனல் தான். பட் இது madan gowri clips. ஒரு பெரிய வீடியோவோட முக்கியமான போர்ஷன்ஸை மட்டும் கட் பண்ணி போஸ்ட் பண்ணுற சேனல். நீங்கள் ஃபுல் வீடியோவை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே இருக்கிற கார்டை கிளிக் பண்ணலாம், ஆர் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் லிங்க்கும் இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி மெயின் சேனலில் ஃபுல் வீடியோ பார்க்கலாம்.